என்னது அவ்வளோ ஈஸியாவா? இவ்ளோ ஈஸி. கால் பண்ணு, இடத்த சொல்லு, நம்ம வீட்டு ஆளுங்க நம்மள எப்படி பாத்துப்பாங்களோ அப்படி பாத்துப்பாங்க. போலாமா? இப்படிங்கறக்குள்ள ஒரு செம ஜிடி ஹாலிடேக்கு.
நான் வேலை செஞ்ச இடத்துல எனக்கு 10 லட்சம் வரணும். பெங்களூரில் எனக்கு 10 லட்சம் கொடுக்கல.
தினம் பிச்சை எடுக்கிறீங்க இல்லையா, அந்த வர காசை வச்சு என்ன பண்றீங்க?
சாப்பிட்றதுக்கே சரியாக இருக்கும். குளிக்க போகணுன்னா 30-40 ரூபா கொடுக்கணும். காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு பிச்சை எடுக்கிற இடத்துல காசு கிடைக்கிறதில்ல. Food, shelter, cloth, sex, everything is my right. ஆனால் இதில் எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஸோ நான் தப்பு செய்தேன்னு மனசாட்சி ஒன்றும் குற்றப்படுத்தலை. எனக்கு பிச்சை எடுக்கணுங்கிற ஆசையெல்லாம் இல்லை. நான் வேலை கிடைக்காததுனால தான் நான் பிச்சை எடுக்கிறேன். வேலை செய்யணும்னு போய் கேட்டால் உனக்கு வயசாகிடுச்சு, உன்னால் வேலை செய்ய முடியாதுன்றாங்க.
வணக்கம், உங்க பேர்?
I am Saint Daniel. I am a womanizer. I am a thief. I am a beggar. Others say that I am so, but I am not so. I am a man of God.
So இவ்வளோ நல்லா இங்கிலீஷ் பேசுறீங்க, அப்புறம் ஏன் ஐயா பிச்சை எடுக்கிறீங்க?
நான் வேலை செஞ்ச இடத்துல எனக்கு 10 லட்சம் வரணும். பெங்களூரில் எனக்கு 10 லட்சம் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, 38 வருஷம் ஆச்சு. அவங்க என்னை பெண் பித்தன் என்றும் திருடன் என்றும் பல பொய்களை சொல்லி எல்லாவற்றையும் கெடுத்து விட்டார்கள். அதனால் எனக்கு எங்கே போனாலும் வேலை கிடைக்கவில்லை.
நீங்க பெங்களூர்ல தான் அப்படி பண்ணீங்க, chennai வந்துட்டீங்க, இங்க வந்து வேலை செய்யலாம் இல்லையா?
ஹோட்டல் ருசிங்கிற இடத்துல காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சேன். ராத்திரி சம்பளம் கொடுக்குறேன்னாங்க. அவங்க மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க, ராத்திரி 3 பரோட்டா கொடுத்தாங்க, அவ்வளோதான். நீ சாப்பிட்டதுக்கு சரியாக போச்சு, உனக்கு சம்பளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ பெக் பண்றீங்க டெய்லியும், எவ்வளோ உங்களுக்கு இதுல வருமானம் வருது?
எல்லாருக்கும் நிறைய வருமானம் வரலாம். சில சமயத்தில் 30 ரூபா, 40 ரூபா, சில சமயத்தில் அதான் ஒரு 50 ரூபா, 70 ரூபா வரும்.
ஆவரேஜா எவ்வளோ வரும்?
சில சமயத்தில் யாராவது 100 ரூபா, 500 ரூபா கொடுப்பாங்க.
சரி, இப்போ நீங்க தினம் பிச்சை எடுக்கிறீங்க இல்லையா, அந்த வர காசை வச்சு என்ன பண்றீங்க?
சாப்பிட்றதுக்கே சரியாக இருக்கும். குளிக்க போகணுன்னா 30-40 ரூபா கொடுக்கணும் நல்ல தண்ணியில் குளிக்கிறதுக்கு. நான் கடல் தண்ணியில் தான் குளிக்கிறேன். காசு இருக்கும்போது இப்போ நல்ல தண்ணியில் போய் எங்கேயாவது குளிக்கிறேன். அங்கே 30-40 ரூபா செலவாகுது.
காலையில இந்த துணியெல்லாம் எங்க போய் துவைப்பீங்க, எங்க போய் குளிப்பீங்க?
இங்கே குளிக்கிறது வந்து இங்கே லைட் ஹவுஸ் கிட்டே குளிப்பேன். அப்படி இல்லைன்னா முண்டுக்கண்ணி அம்மா கிட்ட ஒரு டாய்லெட் இருக்குது, அங்கே போய் குளிப்பேன், துணி துவைச்சிக்குவேன்.
இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து இந்த காசே சரியா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, இந்த காசை வச்சு சாப்பிட முடியாது.
வேற
எனக்கு வர்ற காசை வச்சு நான் சாப்பிட முடியாது. இங்கே டெய்லி ரோட்டின்னு சொல்லி ஒரு கார் வரும் ராத்திரி நேரத்தில். பகல் நேரத்தில் ஒரு வேன் வரும். அவங்க மத்தியானத்தில் சாப்பாடு கொடுப்பாங்க.
சில சமயத்தில் வேறு இடத்துலேருந்து வர்றவங்க இண்டிவிஜுவல் கூட சாப்பாடு கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுக்குவேன். காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு பிச்சை எடுக்கிற இடத்துல காசு கிடைக்கிறதில்ல.
உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுங்க. ஒரு 40 வருஷம் இருக்கும், 84 85 இருக்கும். கல்யாணம் ஆகி 20 நாளில் செப்பரேஷன் ஆகிடுச்சு. அந்த பெண்ணு யாரோ ஒரு பாய் ஃப்ரெண்ட் அவங்களுக்கு இருந்தாங்க. அவங்க வீட்டில் இருக்கவங்க இந்த பெண்ணை என்னை ஃபோர்ஸ் பண்ணி, she is far related to me, அவங்க ஃபோர்ஸ் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னாங்க. அதனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு இப்போ இஷ்டம் இல்லை, நான் போகிறேன் அப்படின்னாங்க. நான் மன்னிச்சிடுறேன், என்ன இருந்தாலும் மறந்துடு, வாழ்க்கை ஆரம்பிப்பேன்னு. அவங்க கேட்கல, என்னை விட்டு போயிட்டாங்க. பிடிவாதமாக இருந்தாங்க. நானே கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டு வந்துட்டேன். நான் கல்யாணத்துக்கு முன்னாலேயும் லவ் பண்ணேன், ஆனால் எல்லாம் ஒன் சைடு. கல்யாணத்துக்கு பின்னாலேயும் நான் எவ்வளோ பேரை சந்தித்தேன். அவங்களும் வந்து I love you அப்படின்னு சொன்னதில்லை, I am interested on you அப்படின்னு சொன்னதில்லை. I am interested on you. 100 rupees கொடுத்தா பாம்பேயில் 100 rupees கொடுத்தா, இங்கே வந்து அதே it's black market, ஒரு மாதிரி 300 rupees கொடு, 500 rupees கொடு, 1000 rupees கொடுன்னுவாங்க. அவ்வளோலாம் என்கிட்ட இருக்காது காசு. ஆனாலும் ஒரு சில சமயத்தில் எனக்கு கடையில் காசு கிடைக்கும்போது ஒரு 100 200 கொடுத்து ஏதோ ஒரு 5 நிமிஷம், அதாவது செக்ஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்ல முடியாது, பட் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் எல்லாமே முடிஞ்சிடும். Food, shelter, cloth, sex, everything is my right. பாம்பேயில் கிராண்ட் ரோடுங்கிற ஒரு இடத்துல, இன்னும் மாமல்லபுரத்தில், it's my right.
இப்போ உங்களுக்கான இப்போ பிளேஸ் அப்படின்னு எதுவுமே இல்லைல்ல, எந்த இடமே இல்லை, ஒவ்வொரு தெருவா இருக்கீங்க. இப்போ எந்தெந்த தெருவில் எவ்வளோ எவ்வளோ நாள் இருப்பீங்க, எப்படி தூங்குவீங்க, மழையெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இங்கே மெரினா பீச் கிட்டே இருக்கும்போது வீரமாமுனிவர் சிலைக்கிட்ட மழை இல்லாத நேரத்தில் படுத்துக்குவேன். மழை இருக்கிற நேரத்தில் ஹவுசிங் போர்டு வீடு இருக்குது, அங்கே போய் படுத்துக்குவேன் ராத்திரி நேரத்தில். ஆனாலும் அங்கேயும் torture, men sexual torture, women sexual torture, இது ரவுடிங்கோ குடிக்காரங்க எல்லாமே என்னை டார்ச்சர் பண்ணுவாங்க. அதாவது இந்த மாஸ்டர் படத்தில் வர்ற மாதிரி டார்ச்சர் இருக்கும், தூங்க முடியாத மாதிரி.
படம் எல்லாம் பார்ப்பீங்களா நீங்க?
படம்லாம் பார்ப்பேன்.
தேட்டர் போய் பார்ப்பீங்க?
காசு இருக்கும்போது தேட்டருக்கு போய் பார்ப்பேன்.
என்னென்ன படம்லாம் அப்படி பார்த்துருக்கீங்க?
இங்கிலீஷ் படம் சொல்லட்டுமா? 007 I live for எவரா அந்த படம், லீவ் ஃபார் எவர் அது பார்த்துருக்கேன். ஜேம்ஸ் பாண்டு ஆக்டோபஸ், அப்படி ஆர்னால், அப்புறம் டைட்டானிக், நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். கன்ஸ் ஆஃப் நவ்ரோன் இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னால் யாரோ போகிற வரவங்களெல்லாம் கேட்டேன். ஃபில்ம் இப்போ செகண்டு இது வரப்போகுது, போனி பார்க்கணும். பெங்களூரில் கூட வந்தது, ஆனால் பார்க்குற அளவுக்கு அது நாடகமாக வந்தது, டிக்கெட்டும் அதிகம், அதனால் பார்க்க முடியல. ஆனால் எனக்கு யாராவது உதவி செஞ்சிருந்தால் பார்த்துருப்பேன். இங்கே கூட யார்ட்டையாவது பார்த்தா, ஓ டிக்கெட் வாங்கி கொடுங்க, நான் போய் ஃபிலிம் பார்க்கணும். ஏன் I'm human being, I'm citizen, I'm senior citizen. என்னுடைய ரைட்ஸ் எல்லாம் நான் இழந்து போயிட்டேன்.
பட் அதே சமயத்தில் நான் ஓட்டு போடுறேனே.
ஓ, ஓட்டர் ஐடிலாம் வச்சிருக்கீங்களா?
ஓட்டர் ஐடி இப்போ காணாமல் போயிடுச்சு. ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. பேனியனில் நான் இருந்தேன். பேனியனில் இருந்தப்போ பேனியன் எனக்கு உதவி செய்யலை. என்னை மிஸ்யூஸ் பண்ணி அவங்க நிறைய பணம் சம்பாதிச்சிட்டாங்க டூமில் குப்பத்தில்.
இப்போ நீங்கள் ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு நிறைய விஷயம் பேசுகிறீங்க ஐயா. ஆனால் பிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது, ஏன்னா ரெண்டு கை கால் நல்லா தான் இருக்குது நம்மளுக்கு, நம்ம ஆரோக்கியமாக இருக்கோங்கப்ப பிச்சை எடுக்கிறது ஒரு தேச துரோகம் இல்லையா? அப்போ நம்ம அது பண்ணுறோங்கிற ஒரு குற்ற உணர்வு உங்ககிட்ட இல்லையா?
எனக்கு பிச்சை எடுக்கணுங்கிற ஆசையெல்லாம் இல்லை. நான் வேலை கிடைக்காததுனால தான் நான் பிச்சை எடுக்கிறேன். வேலை செய்யணும்னு போய் கேட்டால் உனக்கு வயசாகிடுச்சு, உன்னால் வேலை செய்ய முடியாதுன்றாங்க. அப்படி சொல்கிற இடத்துல ஐயா ஒரு நாள் வேலை கொடுங்க, நான் வேலையை செஞ்ச பிற்பாடு நான் சரியாக வேலை செய்கிறேன்னா இல்லை என்னுடைய வேலைக்கு எவ்வளவு கூலி கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னை காட்டி தேசமே வியாபாரம் பண்ணுது. அப்போது தேசம் வந்து எனக்கு துரோகம் பண்ணலையா?
இப்போ நீங்கள் நல்ல இங்கிலீஷ் பேசுகிறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் படித்தது SLC fail. அதுக்கப்புறம் பைபிள் காலேஜில் கொஞ்ச நாள் படித்தேன். ஆனால் நிறைய புக்கு படிச்சிருக்கேன்.
என்ன புக்கெல்லாம் படிப்பீங்க?
பொன்னியின் செல்வன், சிவமுகாம்பியின் சபதம், கடல் புறா.
இந்த புத்தகம்லாம் எங்கே கிடைச்சது உங்களுக்கு?
அப்போல்லாம் லைப்ரரி, பிரிட்டிஷ் லைப்ரரிக்கு போவேன். பிரிட்டிஷ் லைப்ரரியில் நிறைய இங்கிலீஷ் புக்கெல்லாம் வாங்கி படிப்பேன். பாமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். அது நிறைய புக்கெல்லாம் படிப்பேன். ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிற புக்கு.
உங்களோட பேர்லயே நன்கொடைன்னு கேட்டிருக்கீங்க, எதுக்காக இது?
இதை வாங்கி நான் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. நன்கொடைங்கிறது சும்மா இல்லை, இந்த நன்கொடையெல்லாம் நான் செய்கிறேன்றதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு. அதனால் இந்த ஃபோட்டோங்களெல்லாம் வேளாங்கண்ணியில் எடுத்தேன்.
எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு உதவி பண்ண யாரும் இல்லைங்கிறீங்களே, அப்போல்லாம் உதவி பண்ண உங்களுக்கு எப்படி காசு வந்துச்சு?
அப்போது நான் வேளாங்கண்ணியில் இருக்கும்போது யாராவது 500 ரூபா கொடுப்பாங்க. அதில் வந்து நான் ஒரு 200-300 ரூபாய்க்கு யாருக்காவது செலவு பண்ணி எல்லாம் இது பண்ணிவிடுவேன். மிச்சம் 200 ரூபா நான் எடுத்துக்குவேன்.
சரிங்க, இப்போ எங்களுக்கு ஒரு பாட்டு பாடுங்களேன்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்தை தியாகியாகலாம், மெழுகை போல ஒளியை வீசி இருளை நீக்கலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம்.
என்னது அவ்வளோ ஈஸியாவா? இவ்ளோ ஈஸி. கால் பண்ணு, இடத்த சொல்லு, நம்ம வீட்டு ஆளுங்க நம்மள எப்படி பாத்துப்பாங்க அப்படி பாத்துப்பாங்க. போலாமா? இப்படிங்கறக்குள்ள ஒரு செம ஜிடி ஹாலிடேக்கு.